அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் 1247. தலைப்பு: அல்லாஹுவின் நற்செய்தியும் எச்சரிக்கையும், தொடர் 26. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வுலகம் அதை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்றான். இப்பிரபஞ்ச கட்டமைப்பை மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கையை மையமாக கொண்டு, நோக்கமாக கொண்டு அமைத்திருக்கின்றான். வானங்களிலும் பூமியிலும் அவை இரண்டுக்கும் மத்தியில் உள்ளவற்றையெல்லாம் அவன் படைத்து துல்லியமாக நிர்வகித்து வருகின்றான். மறுமையில் உலக வாழ்க்கையில் வாழ்ந்தவர்களுக்கு தக்க நீதி வழங்கி கெட்டவர்களுக்கு தண்டனையையும் நல்லவர்களுக்கு பரிசில்களையும் வழங்குவதற்காக அல்லாஹுடைய ஏற்பாடாக இது இருக்கின்றது. அதனால்தான் நாம் பிரத்யேகமாக படைக்கப்பட்டிருக்கின்றோம். எல்லா உயிரினங்களையும் விட சிறந்த உயிரினங்களாக நாம் இந்த பூமியில் பரவ விடப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் கூறுகின்றான், ஹுவல்லதி ஜஅல லக்குமுல் அர்த தலூலன் ஃபம்ஷூ ஃபீ மனாகிபிஹா வகுலூ மின் ரிஸ்கி இலைஹின் நுஷூர். அவனே உங்களுக்கு பூமியை நீங்கள் வாழ்வதற்கு வசதியாக ஆக்கினான். ஆகவே அதன் பல பாகங்களிலும் நடந்து அவனுடைய உணவிலிருந்து புசியுங்கள், உண்ணுங்கள். இன்னும் அவனிடமே யாவரும் உயிர் தள்ள வேண்டியிருக்கிறது. அமின்தும் மன் ஃபிஸ் ஸமாஇ ஐ யஹஸிப பிக்குமுல் அர்த ஃபைதா ஹிய தமூர். வானத்தில் இருப்பவன் உங்களை பூமியில் சொருகி புதையச் செய்து விடுவான் என்பதை பற்றி நீங்கள் அச்சமற்றிருக்கிறீர்களா? அப்போது அது பூமி நடுங்கும். அம் அமின்தும் மன் ஃபிஸ் ஸமாஇ ஐ யுர்சில அலைக்கும் ஹாசிப ஃபஸ்தஅலமூன கைஃப நதீர் வலகத் கஸ்ஸப அல்லதீன மின் கப்லிஹிம் ஃபகைஃப கான நக்கீர். உங்கள் மீது கல்மழையை அனுப்புவது பற்றி அச்சமற்றிருக்கிறீர்களா? ஆகவே எனது எச்சரிக்கை செய்யப்பட்ட வேதனை எப்படி என்பதை விரைவில் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அன்றியும் அவர்களுக்கு முன் இருந்தார்களே, அவர்களும் நம் வசனங்களை இவ்வாறே பொய்ப்பித்துக் கொண்டிருந்தனர். எனவே என் மறுப்பு எவ்வாறு அவர்களுக்கு இருந்தது, நான் எவ்வாறு அவர்களை அழித்தேன். இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், அவலம் யரவு இலா தொய்ரி ஃபௌகஹும் ஸாஃபாத்திம் வயக்பிதன் மா யும்சிகுஹுன்ன இல்லா ரஹ்மான் இன்னஹு பிகுல்லி ஷைஇன் பஸீர்.
அம்மன் ஹாதல்லதி ஹுவ ஜுனுதுல் லக்கும் யன்சுருக்கும் மின் தூனி ரஹ்மான் இனில் காஃபிரூன இல்லா ஃபீ குரூர். இறக்கைகளை விரித்து கொண்டும் சேர்த்து கொண்டும் இவர்களுக்கு மேல் வானில் பறக்கும் பறவைகளை இவர்கள் பார்க்கவில்லையா? அளவற்ற அருளாளனை தவிர வேறு யார்தான் அதை கீழே விழாது தடுத்து கொண்டிருக்கிறார்கள். அர் ரஹ்மான் அவனே அதை தடுத்து கொண்டிருக்கின்றான். நிச்சயமாக அவன் ஒவ்வொரு பொருளையும் நோட்டமிடுபவன். அன்றையும் அளவற்ற அருளாளனை தவிர வேறு எவர் உங்களுக்கு பட்டாளமாக இருந்து உதவி செய்வார்? நிராகரிப்பாளர்கள் ஏமாற்றத்தில் அன்றி வேறில்லை. ரிசுகாஹு பல் லஜ்ஜு ஃபீ அம்மன் ஹாதல்லதி யர்சுகுக்கும் இன் அம்சக ரிசுகா பல் லஜ்ஜு ஃபீ உத்விம் வனுஃபூர். அல்லது தான் உணவளிப்பதை அவன் தடுத்து கொண்டால் உங்களுக்கு உணவளிப்பவன் யார்? அப்படி அல்ல, இவர்கள் மாறு செய்வதிலும் சத்தியத்தை வெறுப்பதிலும் ஆழ்ந்து இருக்கின்றனர். அஹ்த அம்மை யம்ஷி சவியன் அலா சிராத்தி முஸ்தகீம். முகங்குப்புற விழுந்து செல்பவன் மிக நேர்வழி அடைந்தவனா, அல்லது நேரான பாதையில் செவ்வையாக நடப்பவன் மிக நேர்வழி அடைந்தவனா? குல் ஹுவல்லதி அன்ஷஅக்கும் வஜஅல லக்கும் அஸ்-சம்அ வல் அப்சார வல் அஃபீதா கலீலம் மா தஷ்குரூன். இறை தூதரை நீர் கூறுவீராக, அவனே உங்களை படைத்து உங்களுக்கு செவிப்புலனையும் பார்வைகளையும் இதயங்களையும் அமைத்தான். எனினும் மிகவும் சொற்பமாகவே நீங்கள் நன்றி செலுத்துகிறீர்கள். குல் ஹுவல்லதி தரஅக்கும் ஃபில் அர்லி வ இலைஹி துஹ்ஷரூன். அவனே உங்களை பூமியின் பல பாகங்களிலும் பரவச் செய்தார். அன்றியும் அவனிடமே நீங்கள் ஒன்று திரட்டப்படுவீர்கள் என்றும் கூறுவீராக. வயகூலூன மதா ஹாதல் வஅது இன் குன்தும் ஸாதிகீன். ஆயினும் நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் வாக்களிக்கப்பட்ட எச்சரிக்கை செய்யப்பட்ட மறுமையானது எப்பொழுது வரும் என்று அவர்கள் கேட்கிறார்கள். குல் இன்னமல் இல்மு இந்தல்லாஹ் வ இன்னமா அன நதீரும் முபீன். இதை பற்றிய ஞானம் நிச்சயமாக அல்லாஹ்விடம் இருக்கிறது, தவிர நிச்சயமாக நான் தெளிவாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவன் தான் என்று நபியே நீர் கூறுவீராக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நெருங்கி வரும் மறுமை நாளை குறித்து எந்த அளவுக்கென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு விரல்களை, ஆட்காட்டி விரலையும் நடுவிரலையும் இணைத்து காட்டினார்கள். இது நான் என்றால், இந்த சுட்டு விரல் ஆட்காட்டி விரல் நான் என்றால், அதற்கு அடுத்த உள்ள நடுவிரல் மறுமையாகும். எனக்கு பிறகு இறை தூதர் கிடையாது, இறுதி நாள் தான் வரும் என்று கூறியிருக்கின்றதனால் அந்த நாளுடைய நிகழ்வு எப்பொழுது நடைபெறும் என்பதை ரப்புல் ஆலமீனே அவனுடைய இல்மிலே அவனுடைய ஞானத்திலே வைத்திருப்பதனால் இம்மை வாழ்க்கையில மறுமைக்கான சேகரங்களை சேகரிக்கக்கூடிய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் நம்மை ஆக்கிக்கொள்ள வேண்டும். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.